நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்றைய காலகட்டம் ரொம்ப வேகமானதா இருக்கு. எல்லாமே விரைவா நடக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க எல்லாரும். ஆனா அது அது நடப்பதற்கு அதற்குரிய கால அவகாசம் கொடுத்து தான் ஆகணும். வேகமானா எல்லாமே வேகமாயிடும். ஒருத்தர் நாலு இட்லி சாப்பிடுவார்னா அவருக்கு மூணுலேருந்து அஞ்சு இட்லி கொடுக்கலாம். அதுக்கு மேல் அவரால் சாப்பிட முடியாது. மேலும் அதை சாப்பிட்றதுக்குரிய கால அவகாசமும் கொடுக்கணும். இல்லைன்னா ஏதாவது உடல் உபாதைகள் வந்துடும். இன்றைய சூழல்ல யாருக்கு என்ன வியாதி வருது, அவற்றை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி சிகிச்சை அளிப்பதுன்னு பலவாறா யோசிக்க வேண்டியிருக்கு. நமது வாழ்க்கை முறை மாறிடுச்சு, உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு. நிறைய வேலைகளை செய்கிறோம். ஒருத்தர் ஒன்று ரெண்டு வேலைகளை செய்யலாம், செய்கிறார். அவர்கிட்ட நாலைந்து வேலைகளை கொடுத்தா அவர் என்ன செய்வார்? அவர் செய்யும் வேலையின் தரம் குறைஞ்சிரும். அதோட ஏதாவது உடல் உபாதைகளும் வந்துடுது. பன்னீர்செல்வம் சார், எல்லாருக்கும் அடிக்கடி வர்ற உபாதை தலைவலி, ஒத்த தலைவலி. இது பல காரணங்களால வருது. உயர் ரத்த அழுத்தம், மது பழக்கம், சர்க்கரை வியாதி, பல காரணங்களுக்காக தலை சுத்துது, தலை வலிக்குதும்பாங்க. ஆனால் அதை தலை சுற்றல் இல்லை, பல காரணங்களால் ஏற்படும் மயக்கம்ங்கிறாங்க நிபுணர்கள். நாம் நடக்கும்போது நமது உடலை சமநிலையில் வைப்பதற்காக இரு காதுகளிலும் உள்காது பகுதியில் ஒரு திரவம் இருக்கு. இது எந்த நேரத்திலும் வற்றாது. இந்த திரவம் நாம தலையை அசைப்பதற்கு ஏற்றபடி இடம் நகரும். இந்த திரவம் வழக்கத்துக்கு மாறா சுற்றினால் தலை சுற்றல் ஏற்படும். எந்த சூழ்நிலையில் தலை சுற்றல் வருது என்பதை கண்டறிந்து அதற்கேற்ப சில பயிற்சிகள் கொடுக்குறாங்க. குறுகிய காலத்துக்கு மருந்து மாத்திரைகளும் சாப்பிடணும். குறிப்பா கணினி முன்னால், தொலைக்காட்சி முன்னால், கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு கட்டாயம் தலை சுத்தல் வரும். ஏன் தலைவலி கூட வரும். டிவி பார்ப்பது, புத்தகம் படிப்பது, மொபைல் ஃபோன் பயன்படுத்துவது எதையும் அளவறிந்து பயன்படுத்தணும். எதையும் படுத்தபடி உபயோகிக்கக்கூடாது. உட்கார்ந்து தான் பார்க்கணும், படிக்கணும். மணிக்கணக்கில் ஒரே வேலையை தொடர்ந்து ஓய்வே இல்லாமல் செய்யக்கூடாது. கழுத்துக்கு அதிக வேலை கொடுப்பது, தலையில் அடிபடுவது, காதில் ஏற்படும் தொற்றால் தலை சம்பந்தமான பிரச்சனைகள், உபாதைகள் வரும். மருத்துவரின் ஆலோசனைப்படி நீச்சல் தவிர மற்ற விளையாட்டு பயிற்சிகளுக்கு போகலாம். பயிற்சியின் போது தலை சுற்றல் வந்தால் அப்படியே அந்த இடத்திலேயே அமைதியாக உட்கார்ந்துருந்தோம்னா ஒரு சில வினாடிகளில் சரியாயிடும். பன்னீர்செல்வம் சார், ரொம்ப முக்கியமானது நமது சூழல். ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சூழல் இப்போது இல்லை.
வண்டி வாகனம்லாம் பெருகிடுச்சு. அவை வெளியிடும் புகை நமது சூழலை மாத்திடுச்சு. அதனால் ஏற்படும் உடல் உபாதைகள், மருத்துவமனைகள், மருத்துவர்கள், நோய் நொடி, சிகிச்சைகள் எல்லாம் ஏகத்துக்கு வந்துடுச்சு. ஆனாலும் வருமுன் காத்துக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதிலும் இது மழைக்காலம், பனிக்காலம். இந்த நேரத்தில் உடலுக்கு சக்தியையும் சுறுசுறுப்பையும் தருவது உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி செய்வதால் உடல் இதமாக இருக்கும். உடலின் பாகங்கள் நல்லா வேலை செய்யவும், நாம் சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியாக செரிமானமாகவும் உடற்பயிற்சி உதவும். வயதுக்கு தக்கபடி உடற்பயிற்சி செய்யணும். ஏகத்துக்கு செய்யக்கூடாது. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுதான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.